Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான நல்ல ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. மழை நேரத்துக்கு சூடாக இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா 10 கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் வெளியெல்லாம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் வாங்காமல் இது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு சாஸ் பேனில் 3 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி சூடாக பார்த்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்துக்கங்க. கலந்து நல்லா சூடானதும் இதில் 1 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. ஊற வச்ச வேர்க்கடலை சேர்த்து வேக வச்சிங்கன்னா குழஞ்சிடும். அதனால் இது மாதிரி தண்ணியில் ஒரு 4 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்திங்கனாலே போதும், பாதி அளவுக்கு வெந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வேர்க்கடலை ஓரளவுக்கு வெந்திருக்கு. கையில் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி அழுத்தி பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வருது பாருங்கள், உடஞ்சி. இப்போ வேர்க்கடலை வெந்திருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வழக்கரண்டியில் வடிகட்டி எடுத்துக்கங்க. அப்படியே தண்ணி வடியட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். அதை இது மாதிரி கிரேட்டரில் துருவி எடுத்துக்கங்க. கையில் மசிச்சு எடுத்திங்கன்னா சின்ன சின்ன கட்டிகள்லாம் இருக்கும். அதனால் கிரேட்டரில் துருவி எடுத்துக்கோங்க, நல்லா நைஸாக கிடைக்கும். இப்போ இதோட நம்ம வேக வச்சு வடிய விட்ட வேர்க்கடலையை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கலந்துக்கங்க. உருளைக்கிழங்கு வேர்க்கடலை எல்லாம் மசாலா நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்த பிறகு இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கங்க, பச்சை அரிசி மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சிக்கங்க. தண்ணிலாம் சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம், வெங்காயம் சேர்த்துருக்கோம், வேர்க்கடலையும் சேர்த்துருக்கோம். அதில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். தண்ணீர் துளி கூட சேர்க்காம இது மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சிங்கனாலே கரெக்டாக மாவு பதத்துக்கு வரும். பாருங்கள், நல்லா இறுக்கமாக எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்ச பிறகு கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் சின்ன சின்ன கட்லெட் ஷேப்பில் கூட தட்டி எடுத்து பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்திங்கன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்காது, சீக்கிரமே வெந்துடும். அதனால் எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் பொரிச்சு எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் பொரிக்கிறதுக்கு வாணலில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருந்தேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எத்தனை உள்ளே சேர்க்க முடியுமோ அத்தனை உள்ளே சேர்த்துடுங்க.
எல்லாத்தையும் ஒரே இடாக சேர்த்துறாமல் ரெண்டு பேட்சாக பொரித்து எடுத்துக்கங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஈவனாக இது மாதிரி கலந்து விடுங்க. அப்போ தான் உள்ளேயும் வந்து மேலேயும் நல்லா பொன்னிறமாக செவந்து வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே வெந்து இருக்கும். இல்லாட்டி மேலே உடனே செவந்துடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே ஒரே ஈவனாக செவந்து வந்திருக்கு. இப்போ எண்ணெயிலேருந்து வடியை வெட்டி எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. இதே மாதிரி மீதமுள்ளதை பொரித்து எடுத்துருங்க. சட்டுன்னு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு சுலபமாக செய்யக்கூடிய இந்த ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை ஈவினிங் டீ காஃபியோட சுட சுட செஞ்சு கொடுங்க. மழை நேரத்துக்கு 10 கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.